ஜனவரி முதல் வாரத்திலிருந்து என்னுடைய பிரச்சாரத்தை நான் தொடங்கவிருக்கிறேன். ஜனவரி முதல் வாரத்திலிருந்து என்னுடைய பிரச்சாரத்தை நான் தொடங்கவிருக்கிறேன்.
அண்ணா அறிவாலயத்தில் மாவட்ட செயலாளர்கள், முக்கிய நிர்வாகிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அதிமுகவை நிராகரிக்கிறோம் என்ற பெயரில் திமுகவின் தேர்தல் பரப்புரை வீடியோ வெளியிடப்பட்டது.
வணக்கங்க, என் பேர் மாணிக்கம். நான் வயலூர்னு ஒரு குக்கிராமத்தை சேர்ந்தவன்.
என்ன?
என் பேர் மாணிக்கம்.
இருந்துட்டு போ.
சின்ன வயசுல நான், எங்க அண்ணன், பக்கத்து வீட்டு கட்டையன், எங்க பயலுக்கு எல்லாரும் சேர்ந்து எங்க ஊரு கம்மாயில ஆடாத ஆட்டம் இல்லை. ஆனா இப்ப அங்க கம்மாய் இருந்துச்சானே தெரியல. ஏதோ ரியல் எஸ்டேட் போர்டு போட்டிருக்காங்க. கேட்டா ஆளுங்கட்சிக்காரனுக்கு வேண்டப்பட்டவங்களாம்.
Plastic open.
கடந்த திமுக ஆட்சியில் ரூபாய் 1220 கோடி மதிப்புள்ள சுமார் 14,523 ஏக்கர் நீர்நிலைகள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதாக தலைமை கணக்கு தணிக்கை அதிகாரி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
உழுத நிலத்துல தெரியாம செருப்பு போட்டு போனா விளக்கு மாத்த எடுத்துட்டு எங்க அம்மா துரத்தும். அப்படி குலசாமியா பாத்துக்கிட்ட எங்க நிலத்தை வேற வழி இல்லாம வித்துட்டோம். இன்னைக்கு என்னடான்னா எங்க நிலத்துல ஷூ காலோட எவனோ ஒருத்தன் கட்டணம் கட்டிட்டு இருக்கான்.
இன்னொரு தடவை சொல்லு.
அப்படி குலசாமியா பாத்துக்கிட்ட எங்க நிலத்தை வேற வழி இல்லாம வித்துட்டோம்.
இன்னொரு தடவை.
அப்படி குலசாமியா பாத்துக்கிட்ட எங்க நிலத்தை வேற வழி இல்லாம வித்துட்டோம்.
தெரியுதா? என் சொத்தை நான் விப்பேன், அடகு வைப்பேன், அக்கக்கா பிரிப்பேன். அதை கேட்க நீ யாரியா?
இப்பெல்லாம் பேப்பரை திறந்தாலே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு தான். என் பொண்டாட்டி பிள்ளைங்க கூட வெளியே போகவே பயப்படுறாங்க. எப்ப எவன் என்ன பண்ணுவான்னு பதட்டத்திலேயே தெரிய வேண்டியதா இருக்கு.
தைரியமா இருக்கிற எனக்கே இடுப்புல கைய வைக்கிறான்னு சொல்லி அந்த நகர செயலாளர் கேட்கறதுக்கு துப்பு இல்லைன்னா திமுகவுல எந்த பொம்பளை வந்து இருப்பா?
சார்.
நீங்கள் www.அதிமுகவை நிராகரிக்கிறோம் என்ற வலைதளத்திற்கு சென்று தீர்மானத்தை ஆன்லைனில் நிறைவேற்றி இந்த முன்னெடுப்பில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள்.
ஏய் குறுக்கு குறுக்க விழுந்து குறுக்கல் போறதுல போறா போட வீட்டுக்கு ஆட்டை போறது காலை தேறது பாரு நம்ம கிட்டே.
புதிய விடியலை நோக்கி நாம் ஒன்றாக பயணிப்போம்.
அவன் தான் வளைஞ்சு போன்னு சொல்லிட்டு போயிட்டான்ல, அப்புறம் என்ன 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 எனக்கு உதவிட்டு கிடக்குற? இந்த பாரு, டயர்ல போய் விழணும் தெரியுதா உனக்கு? போடா.